இன்று இயக்குனர் சிகரம் திரு கே பாலச்சந்தர் அவர்களது 95வது பிறந்த நாள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை. ஏற்கனவே தாங்கள் அறிவித்தபடி ஆழ்வார்பேட்டை கார்னருக்கு திரு கே பாலச்சந்தர் சதுக்கம் என்று பெயரிடப்படுவதாக நீங்கள் அறிவித்தீர்கள். ஆனால் அது இன்னும் நடைபெறவில்லை என்பதால் ஐயா திரு பாலச்சந்தர் அவர்கள் வாழ்ந்த வாரன் சாலைக்கு கே பாலச்சந்தர் சாலை என்று பெயரிடுமாறு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு திரைப்பட உலகத்தின் சார்பாகவும் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இதற்கான கடிதத்தை முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். பாலச்சந்திரன் அவர்களுடைய, கே பாலச்சந்தர் அவர்களுடைய படைப்புகள் காலத்தால் அழியாதது. சமுதாய மாற்றத்திற்கும் ஒரு அற்புதமான படைப்புகளையும் தந்த திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரும் புகழும் தமிழ் திரையுலகம் உள்ளவரை வாழும் என்று சொல்லி ஐயா முதல்வர் அவர்கள் இதை அருள் கூர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு இயக்குனர் சங்கத்தின் தலைவராகவும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறோம். நன்றி.